இராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு சமூக ஆர்வலர்கள் மூலம் மூன்று ஆக்சிஜன் செறிவூட்டிகள் வழங்கப்பட்டது. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்படாமல் இருப்பதற்காக அரசு சார்பில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் தயார் நிலையில் இருந்தாலும் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த நிலையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆக்சிஜன் செறிவூட்டி கருவிகளை வழங்கி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீராம் ஆட்டோ பினான்ஸ் சார்பில் எழுபதாயிரம் மதிப்பிலான மூன்று ஆக்சிஜன் செறிவூட்டி கருவிகளை ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டது. ராஜபாளையம் மருத்துவமனை அதிகாரி மருத்துவர் பாபுஜியிடம் இந்த மூன்று கருவிகளையும் ஆக்சிஜன் மீட்டர் வழங்கினார். இதுவரை இந்த மருத்துவமனைக்கு பதிமூன்று ஆக்சிஜன் செறிவூட்டிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தன்னார்வலர்கள் செய்யும் இதுபோன்ற உதவியால் ஆக்சிமீட்டர் எந்த ஒரு நோயாளியும் இதுவரை பாதிக்கப்படவில்லை என்றும் அவர்கள் தேவையான ஆக்சிஜனும் முறையாக அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
முடிச்சுட்டு நமக்கு ஆக்சிஜன் நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும்.
ம்.
நேரம் ஆக ஆக குறையத்தான் செய்யும். சரிங்களா? எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி யூஸ் பண்ணுங்க. ஸோ சில பேர் இந்த ஆக்சிஜன் டிபெண்ட்னு இருக்காங்க இல்லையா, பத்து நாளாக தொடர்ந்து ஆக்சிஜன்லேயே இருக்கிறவங்க, அவங்களையெல்லாம் வந்து ஸ்டெப் டவுன் வார்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே மாற்றி விட்டுட்டு இந்த மிஷினில் வச்சோம். சரியா?
Okay sir.
இதுதான் இதோட மெயின் இது.
இது வரைக்கும் பதிமூணா சார் வந்துருக்கு?
என்ன சார்? பதிமூணு மிஷின்.
பதிமூணு மிஷின் சார்.
பத்து இது ப்ளஸ் மூணு அந்த மாதிரியா?
மூணு.
ஏற்கனவே பத்து, இது ஒரு மூணு, பதிமூணு.
ஆமாம் சார்.